எலிமெண்டரி ஸ்கூல் ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் உங்களை வளர்த்தது கலைஞர். கலைஞரை இந்த கழகத்தை வளர்த்தது நீங்கள். எங்களுக்கு நன்றாக தெரியும். என்றைக்கு திமுகவோட கூட்டணியா இருக்கிறது இந்த ஆசிரியர் சங்கம் மட்டும்தான் என்பதை நன்றாக அறிவோம். நான் கலைஞர்கிட்ட இருக்கும்போது நாங்கள் பேசுவோம், என்னென்ன வாத்தியார்லாம் அவங்க ஏற்றி விட்டீங்க சந்தோஷம்னா மற்றவங்க கேட்கறாங்கன்னு. யோ, நம்ம இங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணமே வாத்தியார் தான் கம்முனரியா. என்னைக்குமே அவர் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆசிரியர் சங்கத்தை விட்டு கொடுக்கவே மாட்டார். பள்ளிக்கல்வித்துறை பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து பல்வேறு கூட்டங்களையும் மாநாடுகளையும் ஆசிரியர் பிரதிநிதிகளையும் பள்ளியில் இருக்கிற பெற்றோர்களையும் எல்லாம் சந்தித்து இந்த துறை இப்போது கூட நேற்று நாள் கூட 25,000 பேர் 40,000 பேர் இருக்குன்னு சொன்னாங்க. பெரிய அளவில் கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் பொறுத்தரல வேண்டும். ஏதாவது இன்னும் கூடுதலாக நிலை இருந்தால் நிச்சயமாக இந்த கழக அரசு உங்களுக்கு இருக்கும். என்ன கோரிக்கை இருந்தாலும் நிச்சயமாக அது நிறைவேறும், நம்புங்கள். ஆசிரியர்கள் 45 நிமிஷம் பாடம் எடுத்துட்டு அடுத்த ஆசிரியர் வந்துருவாங்க. ஆய்வு அங்கே தான் இருப்பார். அது கிட்டத்தட்ட. எனவே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை செய்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள்.
என்றைக்குமே இந்த பள்ளிக்கல்வித்துறை என்பது ஒரு குடும்பமாக நான் பார்த்து கொண்டவன். அதனால்தான் பல்வேறு பாராட்டுகளும் விமர்சனமும் வரும்போது இரண்டையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்று சொன்னால், எங்களை அப்படி வளர்த்து எடுத்தவர் தமிழர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஏனென்றால் உங்களோடு சேர்ந்து உழைத்தால்தான் அந்த பள்ளி கல்வித்துறை என்கிற தேரை அடுத்த கட்டத்திற்கு இழுத்து செல்ல முடியும் என்பதை நம்பக்கூடியவன். ஏதோ உயர் அதிகாரிகள் சொல்கின்ற வார்த்தையை மட்டும் நம்பக்கூடிய அமைச்சர் நான் அல்ல. களத்தில் இருக்கின்ற நீங்கள் எழுப்புகின்ற அந்த குரல், அந்த குரலுடைய நியாயம் என்ன, அழுத்தம் என்ன என்பதை உள்ளபூர்வமாக நான் உணர்ந்து கொண்டால்தான் அதற்கு தகுந்தாற்போல் நானும் என்னுடைய குரலை அது போல நடைபெறுகின்ற கூட்டத்தில் என்னால் எழுப்ப முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். இன்றைக்கு பேசியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக அதையும் நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதற்கான பல்வேறு குழுக்களை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த குழுவுடைய அறிக்கை வரும்பொழுது கண்டிப்பாக இது நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது என்பது உங்களுடைய கடமையாக அதை நான் பார்க்கின்றேன். நாம் பெற்றக்கூடிய அந்த குழந்தை என்பது ஒரு நல்ல மாணவ சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவை என்பதை நானும் உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாட்டை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
நன்றி அறிவிப்பு மாநாடு சிறக்கட்டும். அதில் பல நன்மைகள் உங்களுக்கு.